ஒரு குடும்பம் சிறப்பாக இயங்கவும் நிம்மதியாக இருக்கவும் ஆண்கள் எப்படி நடந்து கொண்டால் வீட்டில் வெற்றி பெறுவார்கள் என்றும் ஒரு ஒன்பது விதிமுறைகளாக சாணக்கியர் இதோ கூறுகிறார். முதல் வருமானத்தை பகிராதே. தன் சம்பாத்தியம் மற்றும் சேமிப்பு விவரங்களை ஒருபோதும் வெளியாட்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. குறிப்பாக நிதி நெருக்கடி இருந்தால் அதை வெளியே சொல்லக்கூடாது. ஒரு ஆணின் பொருளாதார பலம் தெரிந்தால் மட்டுமே உலகம் அவனை மதிக்கும், வீடும் நிம்மதியாக இருக்கும். இரண்டாம் ரகசியங்களை காத்தல். தனிப்பட்ட குடும்ப விஷயங்களை அல்லது பலவீனங்களை மனைவியை தவிர வேறு யாரிடமும், நண்பர்களிடம் கூட சொல்லக்கூடாது. குடும்ப ரகசியங்கள் வெளியே தெரிந்தால் மற்றவர்கள் அதை வைத்தே உங்களை எள்ளி நகையாடுவார்கள். மூன்றாவது, மனைவியிடம் மதிப்பு. மனைவியை மற்றவர்கள் முன்னிலையில் குறைத்து மதிப்பிடவோ அவமானப்படுத்தவோ கூடாது. ஒரு ஆணுக்கு பின்னால் இருக்கும் பலம் அவன் மனைவிதான். அவளுக்கு தரும் மரியாதையே அந்த வீட்டிற்கு புகழையும் நிம்மதியையும் தரும். நான்காவது, கல்வி மற்றும் அறிவு. ஆண்கள் எப்போதும் அறிவை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். கல்வி அறிவு இல்லாத ஆண் கூட்டத்தில் இருந்தாலும் தனித்து தெரிய மாட்டான். அறிவார்ந்த முடிவுகளை எடுக்கும் ஆணின் வீட்டில் குழப்பங்கள் இருக்காது. ஐந்தாவது, தேவையற்ற கோபம். கோபம் என்பது மனிதனின் மிகப்பெரிய எதிரி. குறிப்பாக பெண்கள் மற்றும் குழந்தைகளிடம் காட்டும் தேவையற்ற கோபம் நிம்மதியை குலைக்கும். நிதானமாக சிந்திக்கும் ஆற்றலை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆறாவது, போதை பழக்கங்களை தவிர்த்தல். மது, சூதாட்டம் போன்ற தீய பழக்கங்கள் ஒரு ஆணின் அறிவையும் செல்வத்தையும் குடும்ப நிம்மதியையும் அழித்துவிடும். இந்த இச்சைகளுக்கு அடிமையாகும் ஆண் தன் குடும்பத்தை காக்க தவறிவிடுகிறான். ஏழாவது, உழைப்பில் ஆர்வமின்மை. சோம்பேறித்தனம் ஒரு ஆணின் மிகப்பெரிய சாபம். எப்போதும் சுறுசுறுப்பாகவும் உழைப்பில் ஆர்வமாகவும் இருக்கும் ஆணின் வீட்டில் வறுமை வராது. வறுமை இல்லாத வீட்டில் சண்டைகளும் குறையும். எட்டாவது, பிற பெண்களிடம் விலகல். தர்ம நெறி தவறி பிற பெண்களிடம் ஆசைப்படுவது ஒரு ஆணின் கௌரவத்தையும் நிம்மதியையும் அடியோடு அழித்துவிடும். தன் மனைவியிடம் உண்மையாக இருக்கும் ஆணே உண்மையான மகிழ்ச்சியை பெறுகிறான். ஒன்பதாவது, தான தர்மம்தான். ஈட்டும் வருமானத்தில் ஒரு பகுதியை தர்மத்திற்காக செலவிட வேண்டும். பிறருக்கு உதவும் குணம் கொண்ட ஆணின் குடும்பம் தெய்வீக அருளால் எப்போதும் பாதுகாப்பாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். உண்மை பேசும் நாவையும் உழைக்கும் கைகளையும் பிறர் மனம் நோகாத கண்களையும் கொண்ட ஆண் இருக்கும் இடத்தில் நிம்மதி தானாக வந்து சேரும் நாம் சின்ன சாணக்கியர் கூறுகிறார். சாணக்கியரின் இந்த வாழ்வியல் நெறிமுறைகள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.